ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை கூட ஆஃப் பண்ணிட்டு, நான் அந்த கொஷினை கேட்ட அப்புறம் அந்த வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு நீங்களே ரியாலிட்டியாக என்னன்றதை நீங்களே பதில் சொல்லி பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நம்ம மொபைல் எவ்வளோ ஸ்க்ரோல் பண்ணுறோம், அதில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கண்டென்ட், தேவையில்லாத விஷயத்தை கன்சியூம் பண்ணி நம்ம எவ்வளோ நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கோம், அதனால என்னென்ன வேலைகள் நம்மளுக்கு பாதிக்கப்படுது, ரொம்ப அலட்சியமாக சுற்றிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது நான் ரொம்ப ரொம்ப ரியலைஸ் பண்ணி, ஏன்னா நான் நிறைய சேலஞ்சஸ் வந்து உங்ககிட்ட கண்ணு முன்னாடி அக்செப்ட் பண்ணுவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 2 3 4ன்னு போயிட்டு அப்படியே ஸ்டாப் ஆகிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி தோற்று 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 வந்துட்டுருக்கேன். அது ரியலாகவே தெரியுது. ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் மீண்டும் முயற்சி செய்யலாம் அப்படின்னு இறங்குறேன். இந்த வாட்டி முயற்சி திருவினையாக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸ்டார்டிங் ஓகேங்க. சரி, நான் சொன்ன கேள்விக்கெல்லாம் ஒரு பதில் ஒரு வழியாக உங்களுக்கு தெரிஞ்சிட்டுருக்கோம். நிறைய பேர் நினைப்பீங்க, ஓகே வீடியோஸே பார்க்கக்கூடாதுன்றா, அப்போ நீ போடுற வீடியோ பார்க்குறதும் ஒரு டைம் வேஸ்ட் தான் அப்படின்னு நினைப்பீங்க. கட்டாயமாக அப்படின்ற கான்செப்ட் கிடையாது. இப்போ டைம் வேஸ்டபுளான வீடியோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேவையற்ற தகவல்கள். இப்போ எப்படின்னா ஒரு ஃபன்னுக்காக ஒரு ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ணுறது, அடுத்து நாட்டில் நடக்கூட விஷயத்த, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல்லே இல்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சு ஓகே, ஓ அது இப்படி இருக்குதோ, ஒருவேளை அதை தேவையில்லாம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளால அந்த விஷயத்தை எதுவுமே பண்ண முடியாது. அது மாதிரி கண்டென்ட்டை நம்ம கன்சியூம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டோட்டலி டைம் வேஸ்ட்டுன்ற கான்செப்ட் தான் போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அது மாதிரி கண்டென்ட்டை மோஸ்ட்லி கன்சியூம் பண்ணாதீங்க. ஓகே, அதற்கு முன்னாடி அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேலவன். இன்னைக்கு இதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம டைம் வேலையில் பார்த்தா ஒரு சில டிப்ஸை சொல்ல போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு ஒரு கான்செப்ட் உனக்கு வரும். சரி, வீடியோ அப்படின்றதுக்கு டிஃப்ரெண்ட் உங்ககிட்ட சொல்லிட்டேன், எந்தெந்த மாதிரி வீடியோ பார்த்தா டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்றது, அதை எப்படி சேவ் பண்ணுறது, அது நம்ம லைஃப்பில் எப்படி பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அதிகமாக மொபைல் அடிக்ட் ஆனவங்க எல்லாம் 50 வயசுல இருக்கவங்களும் ரீல்ஸில் அடிக்ட் ஆயிருக்காங்க, சின்ன குழந்தைங்களே அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதிக எதுவும் பண்ண முடியாது. ரீல்ஸ் அடிக்ட் ஆகாமல் இருக்க ஒன்றே ஒன்று பண்ணலாம். மோஸ்ட்லி இன்ஸ்டால ரீல்ஸ் பார்க்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. Because பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒன்லி என்டர்டைன்மெண்ட்டை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு 20% மட்டும்தான் உங்களோட கண்ணுக்கு தென்படும். மற்றபடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் தான். கிட்டத்தட்ட என்கிட்டயே ஒரு இன்ஸ்டா ஒரு 2 மாசமா அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஏன்னா நானும் அதில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன், நோ பெனிஃபிட்ஸ். இப்போ யூடியூப்ல நான் வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன், ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஏதோ ஒரு ஏர்னிங்ஸாக இருக்குது. அதனால் நான் யூடியூப்ல வந்து வீடியோஸ் வந்து போடுறேன். அதே இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு ப்ரோஜனம் ஏதோ ப்ரொமோஷன்றாங்க. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பராக பண்ணும்போது இன்ஸ்டாவில் காலை வச்ச போதும். ஓகேங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த டைமை வந்து நம்ம எதில் யூஸ் பண்ணலாம், நம்மளோட ஸ்கில்லை லேர்ன் பண்ண. இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்ல எக்கச்சக்கமான சேனல் இருக்குது. இப்போ நம்மளுக்கு எந்த விஷயம் பிடிக்கும் அப்படின்றத பார்த்து அந்த விஷயத்த டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான் என்னை கேட்டால் பர்சனலாக நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இப்போ நான் உங்ககிட்ட இது மாதிரி பேசுறதுக்கு காரணமும் இந்த யூடியூப் தான். ஏன்னா அதில் பார்த்து கற்றுக்கிட்டு எப்படி எடிட் பண்ணணும், எப்படி ஒரு பாடி லாங்குவேஜ் எடுத்துகிட்டு போய் பேசணும், அதே மாதிரி எப்படி ஒரு சேனல் டவுனாக இருக்கும்போது நம்ம எப்படி மேலே ஏற்றிட்டு போகிறது, ஐப் ஏற்றுறது. இப்போ நான் அந்த உங்ககிட்ட பேசுகிறேன் பார்த்தீங்களா, இந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீடியோ பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஓகே நாமளும் தைரியமாக இறங்கி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்தது தான் இந்த கான்செப்ட். அதனால் முடிஞ்ச அளவு எந்த மாதிரி சொல்லலாம்னா லேர்ன் பண்ண கற்றுக்கோங்க, புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண கற்றுக்கோங்க, டைம் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். நான் ரெகுலராக உங்ககிட்ட முடிஞ்ச அளவு மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னால் முடிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நானும் இதுக்கு மேலே ரெகுலராக கொடுத்துட்டு வரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ்ல சின்ன சின்ன விஷயத்த சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.